இப்போ திமுகவுக்கும் பாமகவுக்கும் ரொம்ப கடுமையான மோதல் அந்த மோதல் நேரத்தில் வெண்ணாகிற இடைத்தேர்தல் அந்த சொல்லிடுறேன் அந்த இடைத்தேர்தல் நேரத்தில் விழா அப்போ என்னை எல்லாரும் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க அதை மீறி அந்த விழாவில் போய் கலைஞர் அவர்களை பாராட்டினேன் வெண்ணாகரத்து வந்தவுடனே எனக்கு கடுமையான திட்டு உங்கள் மகங்க இடைத்தேர்தல் நிற்கிறான் நீ போய் அங்கே பாராட்டிட்டு வர்ற கலைஞரை எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு கேட்டாங்க மாண்பு ஜி கே மணி அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே மாண்பு அவர்கள் ஏழைய எளிய மக்களின் வயிற்றில் வார்ப்பதைப் போல நூற்றி பத்து விதியில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் குறிப்பாக ஒரு மனிதனுடைய வாழ்வுக்கு உண்ண உணவு உடுக்க உடை இருக்க வீடு என்பதுதான் அடிப்படை தேவை இந்த அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகிற வேளையில் ஏழை மக்கள் எளிய மக்கள் காலங்காலமாக இரண்டு தலைமுறை மூன்று தலைமுறையாக குடிசை வீடுகளில் வாழ்ந்து வரக்கூடிய அவல நிலையை போக்குகிற நிலை தான் இந்த அறிவிப்பு என்பதை நான் பார்க்கிறேன் அந்த அடிப்படையில்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் பீகார் மாநிலம் பின்தங்கிய மாநிலம் அதைவிட முன்னேறிய மாநிலமாக இருக்கிற தமிழ்நாட்டில் குடிசை வீடுகள் அதிகமாக இருக்கிறது குடிசையில்லா தமிழ்நாட்டை உருவாக்க முதலமைச்சர் முன்வர வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை வைத்தேன் அதை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் உடனே அறிவித்தார் உடனே அறிவித்து குடிசையில்லா தமிழ்நாட்டை உருவாக்கும் என்று அறிவிப்பு செய்து அது தொடக்க விழா திருச்சியில் நடந்தது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நேர் அவர்கள் தலைமையிலே தான் அந்த விழா நடந்தது இப்போ திமுகவுக்கும் பாமகவுக்கும் ரொம்ப கடுமையான மோதல் அந்த மோதல் நேரத்தில் இடைத்தேர்தல் அந்த நான் அந்த இடைத்தேர்தல் நேரத்தில் அப்போ என்னை எல்லாரும் போக கூடாதுன்னு சொன்னாங்க அதை மீறி அந்த விழாவில் போய் அவர்களை பாராட்டினேன் பெண்ணாக வந்தவுடனே எனக்கு கடுமையான திட்டு உங்கள் மகங்க இடைத்தேர்தல் நிற்கிறான் நீ போய் அங்கே பாராட்டிட்டு வர்ற கலைஞரை எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு கேட்டாங்க இதெல்லாம் குறிப்பிடுவதற்கு காரணம் ஒரு குடிசை இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வழியிலே தான் இங்கே இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன் இப்படி நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு திட்டத்தின் கீழே இந்த வீடுகள் கட்டுகிற அதே வேளையில் இந்த சென்னை மாநகரில் கூவம் கட ஆறு கூவம் வர நிறைய வீடுகள் அதை மாற்றி அமைக்கிற திட்டம்தான் இதை நான் குறை சொல்வதற்காக அல்ல இங்கே இருக்கிற வீடுகளை எல்லாம் இந்த ஏழைகளை எல்லாம் வாழ வைப்பதற்காக அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டது குறிப்பிட்ட இடங்களில் அது செம்மஞ்சேரியில் கட்டப்பட்டது செம்மஞ்சேரியில் கட்டிய இடத்தில் அந்த ஏழை எளிய மக்கள் நாங்கள் பாத்திரம் கழுவுகிற தொழிலாளர்கள் சமைக்கிற தொழிலாளர்கள் வீட்டு வேலை செய்கிற தொழிலாளர்கள் நாங்கள் எல்லாம் செம்மஞ்சேரிக்கு சென்று வருவது இப்படி என்ற கோரிக்கைகளை வைத்தார்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் மாற்றுவதற்காக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் வாழ்வாதாரத்தை மையமாக கொண்டு நகர்ப்புறத்தை ஒட்டிய பகுதியில் கட்டி கொடுத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதை இதை சுட்டி காட்டி அதே நேரத்தில் இடம் தான் பார்க்கணும் அவங்க வர்றது அதையும் என்னுடைய வேண்டுகோளா வைத்து இப்படி மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி பகுதிகளில் இந்த வீடுகள் எல்லாம் பேரூராட்சி என்னுடைய பெண்ணாரம் தொகுதியில கூட பேரூராட்சி எல்லைக்குள்ளே அடுக்குமாடி குடியிருப்பு ஏழைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது அதை வரவேற்கிற அதே வேளையில் இந்த குடிசை இல்லா தமிழ்நாடு என்ற முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் அறிவித்த அந்த திட்டத்தை இப்பொழுது நிறைவேற்றினாலும் கூட ஒரு குறிப்பிட்ட ஆண்டு ஆண்டுகளுக்கு எல்லைக்குள் ஆண்டோ ஓராண்டோ ஒன்றரை ஆண்டுகளுக்குள் இந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று ஒரு தீவிர முயற்சியின் அடிப்படையில் நிறைவேற்றினால் இது இரண்டு மூன்று தலைமுறையாக குடிசைகளில் வாழக்கூடிய அவர்கள் வாழ்வாதாரம் மேம்படும் அந்த நல்ல திட்டத்தை முழுமையாக வேகமாக விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பை மனதார வரவேற்ற அமர்கிறேன் நன்றி